சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
தோசை.
எத்தனை தோசை? ஒன்று. ஒரு தோசையா ரெண்டு தோசையா?
ஒரு தோசை.
ஒரு தோசை தான் சாப்பிட்டியா? என்ன தொட்டுக்க வச்சு சாப்பிட்ட?
சர்க்கரை போட்டு சாப்பிட்டேன்.
ஏன் சட்னி எல்லாம் தொட்டு சாப்பிடலையா? சட்னியா சாம்பாரா?
இட்லி சாம்பார்.
சாம்பாரா? ஏன் சாம்பார் பிடிக்காதா உனக்கு?
பிடிக்குமா?
அப்புறம் ஏன் சக்கரை தொட்டு சாப்பிட்ட? ஆ,
உடம்புக்கு
இந்த பக்கம் பாரு. ம்
சட்னி சாப்பிட்டோன்னே ரெண்டு சாப்பிட்டேன்.
ம்
நான் சோறு சோறு மட்டும் சாப்பிட்டேன்.
ஆ ம்
தோசை மட்டும் தோசை மட்டும் நான் சாப்பிட்டேன்.
ம்
சக்கரை மட்டும் சாப்பிட்டேன்.
சரி வா, நீ ஏன் தூங்காமல் உட்காந்துருக்க? ஆ
அது தூங்க முடியல.
ஆ என்னைய பாரு, எங்கேயோ பார்த்து பேசுகிற.
அப்புறம் அப்புறம்
ஆ, என் கண்ணை பார்த்து பேசு.
என்ன
ம், என் கண்ணை பாரு.
கவசி எழுப்பிடுவா.
ஆ, கவாஷினி எழுப்புவாளா? நீ அவளை எழுப்பாமல் இருந்தால் போதாதா? ஆ, என்னைய பாரு, என்னைய பா, கண்ணை பார்த்து பேசு. என் கண்ணை பாரு. ஏன் அவள் எழுப்புவா உன்னைய? நீ அவளை என்ன பண்ணுவ?
அவளை
ஆ, நீ தூங்க மாட்டேங்கிற, அதனால் சரிப்படாது. அந்த எலிக்கிட்ட சொல்லி உன்னை தூங்க வைக்க சொல்ல வேண்டியதுதான்.
வேணாம், எனக்கு ஜுரம் வரும்.
ஏன் ஏன் ஜுரம் வருது? எலி பார்த்தீங்கன்னா ஜுரம் வருமா?
ஆமா,
எலியை ஃப்ரெண்டாக்கிக்கோ. ஆ,
எங்க எங்க கவாய் தான் ஃப்ரெண்டு.
யார் ஃப்ரெண்டு?
கவாஷி ஃப்ரெண்டு.
கவாஷினி தான் உன் ஃப்ரெண்டா?
ஆ,
இல்லை இல்லை, நீ எலியோட ஃப்ரெண்டா இரு.
வேணாம்,
ஏன்?
நான் மூஞ்சி மாறிடுவேன்.
ஆ, என்ன மாறிடுவ?
மூஞ்சி மாறிடுவேன்.
மூஞ்சி மாறிடுவியா? ஏன் எலி மாதிரி ஆயிடுவியா?
ஆமா,
எலி மாதிரி ஆயிடுவியா?
எலி மாதிரி இல்ல, கண்ணு கண்ணு கருப்பாயிடுல.
ஆ, கண்ணு கருப்பாயிடுமா?
ம்
ஐயோ, எலிக்கு கண்ணு கருப்பா இருக்குமா?
ம்
சரி, அந்த எலியை பிடிச்சிட்டு வந்து கொடுக்குறேன்.
வேணாம், நான்
எலிங்க கண்ணு கருப்பா இருக்கா செகப்பா இருக்கான்னு பாரு. ஆ,
வேணாம், எனக்கு அம்மாவுக்கு தாக்க வேண்டும்.
அம்மா,
அம்மாக்கு குழந்தை கடுத்து பண்ணத்தான்
ஆ, அம்மா குழந்த பிறந்து
பால் குடிக்கணும்.
பால் கொடுக்கணுமா?
ம்
அம்மா குழந்த பிறந்தா பால் கொடுக்கணுமா?
ம்
பால் கொடுக்காட்டி என்ன பண்ணுவான்?
ஒரு மாதிரி பாய்ச்சி பார்த்துருந்ததில்ல.
பாட்டில் பாலா? நீ என்ன சிரிக்கிற? பாட்டில் பால்னா சிரிக்கிற?
பாது பத்தல பால் குடிக்கிற மாதிரி அல்ல.
ஆ ஆ
அதே மாதிரி
பால் கொடுக்கணுமா? ஏன் பால் கொடுக்கணும்?
எனக்கு இல்ல,
ஆ, உனக்கு யாரும் பால் கொடுக்க மாட்டாங்க. நீ ஆ
எனக்கு இல்ல, தண்ணி குடிக்கிறது.
தண்ணி குடிக்கிறதா?
அது பாப்பாக்கு.
ஓ ஆமா. ஏன் பால் கொடுத்தா பசி எடுக்குமா? என்னத்துக்கு பால் கொடுக்கறது?
அது
ம், பாப்பா என்னத்துக்கு அழுமா?
அழுக்குல்ல
ஆ,
என்ன தரும்
உன்னை என்ன பண்ணும்?
எனக்கு.
ஆ,
நான் லோ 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 சொல்லுவேன்.
ரோரோன்னு சொல்லுமா? நீ சொல்லுவியா அது சொல்லுமா உன்னைய?
என்ன நான் தான் சொல்லுவேன்.
நீ பாப்பாவை ரோ ரோ சொல்லுவியா?
ம்
ஆ, என்ன பாப்பா பிறக்கும்?
ம்
உனக்கு என்ன பாப்பா பிடிக்கும்?
தம் தம்பி பாப்பா, அத்தம்மா தம்பி பாப்பா, எனக்கு தங்கச்சி பாப்பா.
ரெண்டு பாப்பா வேணுமா?
அது அது அம்மா பார்த்து அம்மா கொடுக்கணும். அது நான் நான் கொடுக்க நான் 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 குளிப்பாட்டுவேன்.
நீ
நான் நான் குளிப்பாட்டுவேன்.
குளிக்க வைப்பியா?
நான் பாப்பாவை குளிப்பாட்டுவேன்.
ஆ, நீ பாப்பாவை குளிப்பாட்டுவ. அதுக்காக தான் பாப்பா வேணும்.
பாப்பா டக்கு போச்சு, சுடுதண்ணி போட்டு அது கலக்கு கலக்குதுன்னு
ம் ம் ஆ ஆ
சோறு ஊற்றி போட்டுட்டு நான் தேடி போவா ஊற்றி விட்டுட்டு கச்சி ஊற்றி விட்டுட்டு
ஆ ஆ ஆ. ஓ, பச்சை தண்ணி ஊற்றி சுடு தண்ணி ஊற்றி கலக்கிட்டு தயிர் பூவா ஊட்டிட்டு அப்புறம் குளிக்க வைப்பீங்க. இந்த புள்ள என்ன ஆவறது?
சோப்பு போட்டுட்டு அழகா ட்ரெஸ் போட்டுட்டு
ஆ, சோப்பு என்னைய பாரு. ஆ, சோப்பு போட்டுட்டு அழகா ட்ரெஸ்
அழகா போட்டோ வச்சுட்டு ஸ்கூலுக்கு போகணும்.
பவுடர் அடிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகணுமா?
ம் இன்னைக்கு
ஓ, சின்ன பாப்பாவா ஆனவுடனே ஸ்கூலுக்கு வந்துடுவீங்க. அந்த பாப்பாவை கூப்பிட்டு வந்துடுவீங்களா?
இன்னைக்கு கூட்டு வந்துடுவேன்.
நீ கூப்பிட்டு வந்துருங்க.
அதே மாதிரி அத்தமா கூட்டு பாப்பாடு அத்தம்மா குடிச்சிட்டு விட்டுட்டு அந்த கொலக்கட்டை விட்டுட்டு
ஆ, என்னைய பாரு. ஆ, அத்தைகிட்ட இருந்து கொட்டை கொழுக்கட்டை வாங்கி பாப்பாவுக்கு ஒன்று உனக்கு ஒன்றா ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்க.
ரெண்டு பேரும் ஸ்பூனை ஊற்றிட்டு அப்புறம் அம்மாவுக்கு போயிடுவேன்.
ஆ ஆ
பாப்பா விட்டுட்டு
ஆ. ஓ, தூக்கிட்டு அப்புறம் அம்மா கிட்ட போயிடுவீங்க.
உன்னை வாங்கிட்டு போவேன்.
ஓ, சரி சரி, ஓகே.